விளம்பர பைத்தியங்கள் இருக்கிறாங்களே, சில ஜோதிடர்களை தான் நாம சொல்றோம். அவர்கள் தங்களுடைய சுயநலனுக்காக, தங்களுடைய வயிற்று பிழப்பிற்காக போலியான தகவல்களை, தவறான தகவல்களை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு வதந்திகளை கிளப்பி விட்டு, அந்த ராம்ஜி தானே இப்ப சமீபத்துல கூட அந்த daniel balaji விஷயத்துல வந்து பேசுற ராம்ஜி தானே, இவ இவனுங்களெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சுரணை வெக்கமானம் எதுவுமே கிடையாது.
ஆமா, அதுதான் வந்துட்டு
செத்த பிணத்துல கூடமா பணம் பார்ப்பீங்க. ஒரு பெண்ணினுடைய வேர்வையை விற்று பணமாக்குங்க, அந்த பெண்ணினுடைய மாதவிடாயை கூடமா விற்று நீங்கள் பணமாக்குவீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலையை தான் இந்த ஜோதிடர்கள் இவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த போலி ஜோதிடர்கள், ஜலராசி இருக்கிறவங்க இந்த ஜலத்தால தான் அவர்களுக்கு வந்து மரணம் ஏற்படும். அவருக்கு குடிப்பழக்கம் இருக்குது, அவரு குடிக்கிறாரு, குடிக்காம இருக்கிறாரு, எங்கேயோ போறாரு, உனக்கு என்ன வேலை அவருடைய இறப்புல? எவன் ஊர்ல சத்தாலும் மைக்கு கொண்டு வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் இவருக்கு இந்த கண்டம் இருக்குது, இவருக்கு இந்த கண்டம் இருக்குது, இதனாலதான் இவர் இறந்தாரு, அவங்க கூட பேசியிருக்கேன், இவங்க சத்தது எதனால தான், அவன் செத்தது இவனால தான்.
விஜயகாந்தின் ஆன்மா என்கிட்ட வந்து பேசுச்சு.
அந்த குடும்பத்தினருடைய மனநிலையில இருந்து பாருங்களேன், இது வந்து மக்கள் வந்து ரொம்ப தெளிவாயிட்டாங்க. அதன் பிறகு யாரும் பெரிதளவுல போயிட்டு கேமரா வைக்கக்கூடிய வேலையை பார்க்கல. ஆனா அந்த கேமரா வைக்கிறது கூட ஈக்குவலான வேலையை இன்னைக்கு ஜோதிடர்கள் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் எப்படி சத்தாரு, அவருடைய ஜாதகம் என்ன, என்ன உன் வேலை, மூட நம்பிக்கை என்ன பண்ண.
இல்ல, இறந்தவருடைய ஜாதகத்தை தெரிஞ்சு நமக்கு என்ன வந்துட போகுது?
இப்போ நிறைய ஆபாசமான செய்திகள்லாம் நிறைய ஊடகங்கள் வந்து அதையே கண்டென்ட்டா பண்ணிட்டு இருக்கான். ஆஹ் இந்த சொல்றதுக்கே வாய் கூச்சம், அத்தனை வேலையெல்லாம் கண்டனம் கொடுத்துட்டு இருக்கான்.
ஒரு ஒண்ணுல ஒரு கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சி, அதை தான் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். பயில்வான் ரங்கநாதன், ஓகேங்களா?
ஆமா, அவன் அவன் கூட இவன் படுத்தா, இவன் பெட்ரூம்ல அவன் இருந்தான், அவங்க இங்க இருந்தான்னு அவனுக்கு இது தேவையா?
கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சி. சமீபத்துல பிரபலங்கள், குறிப்பா திரைப்பிரபலங்களுடைய மரணங்கள் நிகழும்போது பார்த்தீங்கன்னாக்கா சில ஜோதிடர்கள் சொல்லிக்கிட்டு ஜோதிடர்கள் போர்வையில் இருக்கக்கூடிய சில வைரல் பைத்தியங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து அந்த மரணங்கள் குறித்து பேசுறாங்க.
ஆமா
அந்த பேச்சுக்கள் வந்துட்டு சமூக வலைதளங்கள், குறிப்பா சோசியல் மீடியா, யூடியூப்லயும் வைரல் ஆகுது. இது ஏதோ ஒரு சின்ன சேனல்கள் பண்ணியிருந்தா கூட சரி, ஏதோ ஒன்றும் இல்லை.
ஆமா
ஆனா பெரிய பெரிய கார்பரேட் யூடியூப் சேனல்ஸ் இந்த வேலையை பண்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
தோழர், முதல்ல நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இது வந்து ஒட்டுமொத்த ஜோதிடர்களுக்கு எதிர்த்து நாம இந்த காணொலியை நாம இப்ப நம்ம பேசல, இந்த கலந்துரையாடலும் அதற்கானது கிடையாது. ஏன்னா நல்ல ஜோதிடர்கள் இருக்கிறாங்க, உண்மையை எடுத்து சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் இருக்கிறாங்க. ஆனால் சில ஜோதிடர்கள், அந்த விளம்பர பைத்தியங்கள் இருக்கிறாங்களே, சில ஜோதிடர்களை தான் நாம சொல்றோம். அவர்கள் தங்களுடைய சுயநலனுக்காக, தங்களுடைய வயிற்று பிழப்பிற்காக போலியான தகவல்களை, தவறான தகவல்களை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு வதந்திகளை கிளப்பி விட்டு அவர்களை மேலும் மேலும் அறியாமையிலும் மூடையத்தனத்திலும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை சில ஜோதிடர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஜோதிடம் என்பது வந்து கணக்கியல், வானியலை கணித்து போடக்கூடியவர்கள். அதற்கு ஒரு தமிழ் சமூகமே இருந்திருக்கு, கணிகையர்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்க வந்து காலத்தை கணிப்பாங்க, சூரியனை, நிலாவை, நட்சத்திரங்களை பார்த்து காலத்தை கணிப்பாங்க.
அந்த காலத்தை கணிக்கக்கூடியவர்கள், வானியல் வானியல் சாஸ்திரங்களை கணிக்கக்கூடியவர்கள் தான் பிற்காலத்துல பிற்காலர் வந்த மன்னராட்சி, வேற்று மொழியை சார்ந்த மன்னர்கள் ஆட்சி காலத்துல தான் அந்த வானியல் அறிவு இருக்கு இல்லைங்களா, அந்த ஜோதிட அந்த வானியல் அறிவு தான் ஜோதிட அறிவு அப்படின்னு மாற்றப்பட்டது. அந்த வானியல் அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக மழுங்கடிக்கப்பட்டு அது மூட நம்பிக்கையில் நிரம்பியதாக மாற்றப்பட்டது. அப்ப அப்படி மூட நம்பிக்கையில் நிறைந்ததாக மாற்றப்பட்டு அதை கற்றுக்கொண்டவர்கள் இன்றைக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் சொன்னதால் தான் இவன் செத்து போயிட்டான், இவனோட இறப்பை நான் முன்கூட்டியே கணிச்சிட்டேன். அந்த ராம்ஜி தானே இப்ப சமீபத்துல கூட அந்த daniel balaji விஷயத்துல வந்து பேசுற ராம்ஜி தானே.
ஆமா, அதுதான் வந்துட்டு. ஆமா,
ஆமா, இவ இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சுரணை வெக்கமானம் எதுவுமே கிடையாது. செத்த பிணத்துல கூடமா பணம் பார்ப்பீங்க. ஒரு பிரபலமான ஒரு வாசகம் இருக்கிறது, ஒரு பெண்ணினுடைய வேர்வையை விற்று பணமாக்குங்க, அந்த பெண்ணினுடைய மாதவிடாயை கூடமா விற்று நீங்கள் பணமாக்குவீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலையை தான் இந்த ஜோதிடர்கள் இவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த போலி ஜோதிடர்கள், போலி ஜோதிடர்ன்றதை விட மக்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய இந்த ஜோதிடர்கள். சரி, அவர் செத்து போயிட்டாரு, சரி, அதுல என்ன உனக்கு வியாபாரம் இருக்குது? இந்த ஜலராசின்னு என்னமோ சொல்றாங்க, ஜலராசி இருக்கிறவங்க இந்த ஜலத்தாலதான் அவர்களுக்கு வந்து மரணம் ஏற்படும். அவருக்கு குடிப்பழக்கம் இருக்குது, அவரு குடிக்கிறாரு, குடிக்காம இருக்கிறாரு, எங்கேயோ போறாரு, உனக்கு என்ன வேலை அவருடைய இறப்புல? அவருடைய தனி மனிதர் வாழ்க்கையில உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
இல்ல அதுதான் வந்துட்டு என்னன்னாக்கா உண்மையான ஜோதிடர்கள் முழுக்க முழுக்க அந்த ஜோதிடத்தை நேசிக்கக்கூடிய பல ஜோதிடர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு இறந்தவர்கள் குறித்து ஜாதகம் பாருங்கன்னு சொன்னாக்கா பார்க்க மாட்டாங்க.
ஒரு உதாரணம் சொல்றேன் தோழர். நிறைய தமிழ் படங்களை நான் பார்த்திருக்கேன், நீங்க பார்த்திருப்பீங்க எனக்கு தெரியல. நிறைய தமிழ் படங்கள்ல ஜோதிடர்கிட்ட அந்த ஹீரோவோ ஹீரோயினோ கொண்டு போய் சில ஒரு ஜாதகங்களை கொடுப்பாங்க. அந்த ஜோதிடர் இப்படி வாங்கி பார்த்துட்டு உடனே தூக்கி போட்டு, என்னன்னா பைத்தியக்காரன் நினைச்சியா, செத்து போன ஜாதகத்தையா கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறேன்னு கோபப்பட்ட பல சீன்களை வந்து நிறைய படங்களை நீங்க தமிழ் படங்கள்ல பார்த்திருப்பீங்க. அது உண்மை. உண்மையான ஒரு ஜோதிடன், உண்மையாக ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், உண்மையாகவே பக்தி மரியாதை வைத்திருக்கக்கூடியவர் இறந்து போனவர்களுடைய ஜாதகங்களை பார்க்கவே மாட்டாங்க. எப்ப பார்ப்பாங்க அப்படின்னாக்க, ஒருத்தர் வீட்டுக்குள்ள வந்து துர்மரணம் நடக்குது, அவர் வீட்டுல வந்து தொடர்ச்சியா அசம்பாவிதங்கள் நடக்குது, இறந்து அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அசம்பாவிதங்கள் தொடர்ந்து நடக்குதுனாக்க அந்த ஜோதிடரை வற்புறுத்தி எங்க இதை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு அவங்க ரெக்வஸ்ட் வச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க.
அந்த குடும்பத்தார் தான் கேட்பாங்க, அந்த குடும்பத்தார் தான் அதை கேட்பாங்களே தவிர
குடும்பத்தார் கேட்டது பிறகுதான் அது சொல்லுவாங்க, இறந்து போன ஒரு ஜாதகத்தை வச்சு இந்த மாதிரி நடந்திருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்பயாவது ஒரு தடவை அதிகமா நிகழ்வு கூடதான். ஆனா இவர் என்னன்னாக்க, எவன் ஊர்ல செத்தாலும் மைக்கு கொண்டு வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் இவருக்கு இந்த கண்டம் இருக்குது, இவருக்கு இந்த கண்டம் இருக்குது, இதனாலதான் இவர் இறந்தாரு.
விஜயகாந்தின் ஆன்மா என்கிட்ட வந்து பேசுச்சு.
இது ஒரு கூத்து. ஜெயலலிதா ஆன்மால என்கிட்ட வந்து பேசுறதெல்லாம் நிறைய பேர் புழுவிட்டு இருக்காங்க.
ஆமா,
என்ன ஆன்மா எப்படி வந்து கொண்டு வந்து பேசுறது? இது வந்து சாதாரண ஒரு மக்கள் வந்து இவனுக்கு தெரியும், ஏய் இவன் பொய் சொல்றான் நான். ஆனா இருந்தாலும் இந்த மக்களை தொடர்ச்சியாக மூட நம்பிக்கையில் வைத்திருக்கக்கூடிய சில குரூப்புங்க இருக்குது. அந்த குரூப்புகளால இவர்களுக்கான இந்த வேலைகள் நடக்குது. இன்னொரு விஷயம்னாக்க, இது வந்து ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு. ஒண்ணு, அந்த பெரிய சேனல் இருக்குல்ல, அவனுக்கு வியூஸ் வேணும், அவனுக்கு பணம், அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கணும், அவனுக்கு வந்து சந்தாதாரர்கள் அதிகமாகணும், இவனுக்கு இவனுடைய புகழும் அதிகரிக்கணும், இவன் வெளியில தெரியணும். இவன் இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் வியூஸ் போகுதுன்னு வச்சுங்களேன், இந்த ஜோதிடர் பேசி ஒரு ரெண்டு லட்சம் வியூஸ் போகுது, இதை ஒரு ரெண்டாயிரம் பேர் பாக்குறாங்க, அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர் கூடமா இவன்கிட்ட வந்து ஜோதிடம் பார்க்க மாட்டாங்க. அப்ப அவனுக்கு இந்த பரிகாரம் செய்ய, இந்த பரிகாரம் செய்ய அப்படின்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் புடிங்கிட்டு விடுற வேலை தான் இது. இது ஒரு மார்க்கெட்டிங். அப்படிதான் கால கணித முறையா இருந்தது, கால கணக்கீட்டு முறையாக இருந்தது, வானில வானிலையை வந்து கணித்து சொல்லக்கூடிய அந்த ஜோதிடமாக இருந்தது. அந்த கணித அறிவு இன்னைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளாக இந்த மக்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள். இதைத்தான் பெரியார் உடைச்சாரு. ஏன்டா இப்படி மூட நம்பிக்கையில உடைக்கிறீங்க? ஒருத்தன் ஒருத்தன் செத்ததுக்கு அப்புறம் அவனுடைய ஆத்மா எங்க போகணும் அவனு இன்னும் கண்டுபிடிக்கல, அறிவியல் பூர்வமா சொல்ல முடியல. புராணங்கள் இதிகாசங்கள்ல பல முறையில வெவ்வேறு இதுல சொல்லியிருக்கு, சொர்க்கம் போகுது, நரகம் போகுது, கைலாயம் போகுது, வைகுண்டம் போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்றைக்கும் அறிவியல் பூர்வமா அதை நிரூபிக்க முடியல. அப்படி இருக்கும்போது நான் பேசணும் பேசணும்னு சொன்ன ஒரு சாமியாரையாவது நேரடியா என்னைக்காவது அதே டெலிவிஷன்ல பேச வச்சிருக்கானா? நான் ஆவி கூட பேசுவேன். இது வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு இதெல்லாம் ஃபேமஸ் தெரியுங்களா? நிறைய பேருந்துகள்ல வந்து சின்ன சின்ன வால் போஸ்டர் ஓட்டிருப்பாங்க, பேம்ப்ளெட்ஸ் ஓட்டிருப்பானுங்க, தெருக்கல்ல அந்த கரண்ட் மரம் கம்பத்துல ஓட்டிருப்பானுங்க, பஸ்ஸுக்கு பின்னாடி பஸ்ஸுக்குள்ள எல்லாம் ஓட்டிச்சிருப்பாங்க.
ஆவி அமுதா
ஆவிகளுடன் பேசணுமா, இறந்த ஆவிகளுடன் பேசணுமா, நாங்கள் பேசி தருகிறோம் அப்படின்னு விளம்பரம்.
இல்ல, இதுல ஒரு விஷயம் இதுல ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆவி அமுதான்னு ஒருத்தவங்க வந்துட்டு இருப்பாங்க.
ஆமா
அவர்களுடைய காணொலி கூட கொஞ்சம் வைரல் ஆகி அது கொஞ்சம் பிரச்சனையாச்சு. அவர்கள் சம்மந்தப்பட்ட செய்திகள் கூட இப்ப வருதில்ல. இந்த ஆவிகள் குறித்து ஆராய்ச்சி பண்ண இந்த பேரானார்மல் சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க இதை.
ஆமா
இந்த பேரானார்மல் சயின்டிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆவிகள் குறித்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு நபர் விக்ரவாண்டி ரவிச்சந்திரன்.
ஓ
அவர் கூட இந்த மாதிரி வேலைகளை பண்ணதே கிடையாது.
அதான் தோழர், உண்மையாகவே ஜோதிடத்தை நேசிக்கக்கூடியவர்கள் இப்படி விளம்பரம் எல்லாம் பண்ண மாட்டாங்க. நிறைய தமிழ் ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் சொல்றதெல்லாம் நமக்கே ஆச்சரியமா இருக்கும். நாம மூட நம்பிக்கையில் ஏத்துக்க மாட்டோம். ஆனா சில ஜோதிடர்கள் கரெக்டா சொல்லிடுறாங்க.
இல்ல, நடிகர் ராஜேஷ் கூட வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், ஆனா ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்.
அப்படிப்பட்ட ஜோதிடர்கள்லாம் உம் அதான் அதான் தோழர் சொல்றேன், இது வந்து தம் பழந்தமிழருடைய அறிவியல், இது வானியல் அறிவு. கிரகணங்களை வைத்தும் நட்சத்திரங்களை வைத்தும் கோள்களை வைத்து இவர்கள் வந்து கணித்த வானியல் அறிவு. அதை இவர்கள் வந்து ஜோதிடமா பிற்காலத்துல மாத்திட்டாங்க. அந்த அதான் கணி கணிகையர்னு சொன்னல, ஒரு சமூகமே இருந்தது தமிழ் சமூகத்துல, வானியலை கணக்கிடக்கூடிய கணிகையர்னு சொல்லிட்டு ஒரு சமூகமே இருந்தது. அப்போ அப்படிப்பட்ட ஜோதிடத்தை இன்றைக்கு பணம் சம்பாதிக்கும் தொழிலாக இவர்கள் மாற்றி விட்டார்கள்.
இல்ல
அதனுடைய விளைவு தான் இது. அந்த ஆவி கூட பேசுறோம்னு சொல்லிட்டு அங்கங்கே பேம்பல சொல்லி அது ஒரு மிகப்பெரிய வணிகமா போச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் அது காணாம போயிடுச்சு. இப்ப புது ட்ரெண்ட் திரும்ப மீண்டும் அந்த ட்ரெண்டை கொண்டு வராங்க. நான் ஆவி கூட பேசியிருக்கேன், அவங்க கூட பேசியிருக்கேன், இவங்க செத்தது எதனால தான், அவன் செத்தது இவனால தான். அந்த குடும்பத்தினருடைய மனநிலையில இருந்து பாருங்களேன். இப்ப daniel balaji இறந்துட்டாரு, இவருக்கு வந்து தண்ணியில கண்டோம், ஜலராசியில ஏதோ கண்டோம் அப்படின்னு சொல்றாரு, குடிச்சிட்டு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த குடும்பத்தினுடைய பார்வையில இருந்து பாருங்களேன்.
தோழர், இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நடிகர் daniel balaji, அவருடைய சகோதரர் திரு முரளி அவர்கள் நடிகர், இவர்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்குள்ள இறந்திருக்காங்க.
ஆமா
இதை பத்தியெல்லாம் இவனுங்க எவனும் பேசல. இதை பத்தி பேசுறதும் தவறுதான்.
புரியுது. ஆமா
ஓகே, இந்த மாதிரி விஷயத்த பேசாம அவருடைய பழக்க வழக்கங்கள், daniel balajiயோட பழக்கம், அவர் கோயில் கட்டணும் கட்டியிருக்கிறார் போன வருஷம், அதை பற்றியெல்லாம் இவனுங்க பேச கிடையாது.
ஓ ஓ
அவருக்கு இருந்து இந்த ஒரு பழக்கத்தை பற்றி மட்டுமே பேசுறதுடைய நோக்கம் என்னன்னு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சோசியல் மீடியா ஊடகங்கள், நம்மை போன்ற சோசியல் மீடியா ஊடக, கார்பரேட் ஊடகங்கள், எந்த எந்த ஒரு செலிபிரிட்டி இறந்தாலும் அந்த கேமராவை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே பதிவு பண்ணி கிட்டத்தட்ட அந்த உடல் ம வீடுகளில் இருந்தோ இல்லை மருத்துவமனையில் இருந்தோட்டோ பிணவரையில் இருந்துட்டு வெளியில் வர்றதுல இருந்து இதுக்குள்ள சவக்குழியில வைக்கிற வரைக்கும் அதை வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஓகே, இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் எப்போ வேணாலும் சஜ சோசியல் மீடியா பற்றி சஜஷன் இதாகும். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்க ஸ்கால் பண்ணுறாங்க அந்த குடும்பத்தில் இருக்கவங்க, அந்த சஜஷன் வீடியோ வந்ததுனாக்கா அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்னன்னு ஏதாவது யோசிச்சு பார்க்குறாங்க.
தோழர் விஜய் ஆண்டனியுடைய மகள் இறந்தது உங்களுக்கு தெரியும்.
ம்
அப்பதான் இது வந்து மிகப்பெரிய அளவுல பொதுமக்கள் காரி துப்புனாங்க. ஒட்டுமொத்த ஊடக உலகமே தலை குனிந்தது அன்னைக்கு. ஒரு சின்ன பெண் குழந்தை இறந்துருச்சு. அதன் பின்னாடி பல பேர் வதந்தி வச்சு பேசுறான். ஸ்கூல்ல இந்த பிரச்சனையா, காதல் தோல்வி பிரச்சனையா, இப்படிலாம் தலைப்பு வச்சு வீடியோ போடுறானுங்க. மனசாட்சி இல்ல. ஒரு சின்ன குழந்தை அதை இழந்துட்டு அந்த குடும்பம் பரிய தவியா தவிச்சிட்டு இருக்குது. அவருக்கு நீங்க ஆறுதல் சொல்ல வேணாம், அவதூறு பரப்பாம இருக்கணும்ல. சரி, சாவு வீட்டுக்கு எதுக்கு அவன் கேமரா போகுது? இந்த தமிழ்நாட்டுல இந்திய அரசியல் இல்லாத பிரச்சனையா, இந்த சாமானிய மக்கள்கிட்ட இல்லாத பிரச்சனையா? சாவு வீட்டுல மீடியாக்காரன் உனக்கு என்ன வேலை? செத்துட்டாரா, இறந்துட்டாரு, அவரை பத்தி ஒரு நல்லவருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துல முடிச்சுட்டு அடுத்த வேலையை போய் பார்க்க போற.
அவ்வளோதான்.
பொழுது வரைக்கும் கேமரா, அவன் மார்ச்சூரியில போய் பிரேத பரிசோதனை பண்ணி கொண்டு வந்து அடக்கம் பண்ற வரைக்கும் கேமராவை கூடயே வச்சிட்டு இருக்கிறேன்னா உன்னுடைய வேலை தான் என்ன? அப்போ அண்ணாமலை வந்து ஒரு வார்த்தை விட்டாரு பாத்தீங்களா, பார்த்து பல்லு படாம பண்ணுங்கன்னு. அப்போ இது போன்ற வேலைகளை செய்தால் அவனை போன்ற தற்குறிகள்லாம் நம்மளை பேசதான் ஆரம்பிப்பான். அப்ப இந்த வேலையை ஊடகங்கள் வந்து தவிர்த்து கொண்டு, இன்னைக்கு பல ஊடகங்கள் வந்து அந்த வேலையை செய்யறதே இல்லை. நிறைய ஊடகங்கள் அதை செய்வதே கிடையாது. ஆனால் சில ஊடகங்கள்
இல்லை, சிறிய ஊடகங்கள், நம்மை போன்ற சிறிய ஊடகங்கள் கூட மனசாட்சி உறுத்தி இதெல்லாம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு உறுத்திட்டு எல்லாரும் ஒதுங்கின கார்பரேட் ஊடகங்கள் அவங்களுக்கெல்லாம் பணத்துக்கு வந்து குறைச்சலே கிடையாது.
ஆமா
ஒரு இப்ப எலெக்ஷன் நடக்குது, லட்ச லட்சத்துல கட்சிகள் கொட்ட போறாங்க ஒவ்வொரு ப்ரமோஷனுக்கும்.
நிச்சயமா ஆமா
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சேனலோட ப்ரமோஷனுடைய இன்வாய்ஸை பார்த்தோன்னு எனக்கே ரொம்ப ஷாக்கு, என்னோட ஒரு இருபது நிமிஷம் வீடியோக்கு இவ்வளோ வாடா அப்படின்ட்டு அந்த இன்வாய்ஸை நான் நேருக்கு நேர் பார்த்தேன்.
ஆமா ம்
அப்படியே ஷாக்கு. ஒரு பெரிய கார்பரேட்டோட இன்வாய்ஸ் வித் ரப்பர் ஸ்டம்போட அந்த அளவுக்கு பணத்தை வாங்குற நீங்க எதுக்காக இப்படி ஒரு சாவுல கூட அப்படின்னா நம்மளுடைய ஆதங்கமா இருக்குது.
அதான் தொடர். அது வந்து மக்கள் வந்து ரொம்ப தெளிவாயிட்டாங்க. அதன் பிறகு யாரும் பெரிதளவுல போயிட்டு கேமரா வைக்கக்கூடிய வேலையை பார்க்கல. ஆனா அந்த கேமரா வைக்கிறது கூட ஈக்குவலான வேலையை இன்னைக்கு ஜோதிடர்கள் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் எப்படி சத்தாரு, அவருடைய ஜாதகம் என்ன, என்ன உன் வேலை, மூட நம்பிக்கை என்ன பண்ண, இந்த மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காக நாம எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, இறந்தவருடைய ஜாதகத்தை தெரிஞ்சு நமக்கு என்ன வந்துட போகுது?
இவன் எவ்வளவு நேக்க மூட நம்பிக்கைகளை கொண்டு வந்து புகுத்துறான் பாருங்க. இதை பாக்குறவன் இப்போ நாம படித்தவனா இருந்தா ஏ இவன் கதை விட்டுட்டு இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவான். ஆனா தமிழ்நாட்டுல இன்னும் சாமானிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவனை பார்க்கறது, ஓ இவனுக்கு இந்த கண்டம் இருந்திருக்கு பழுகுது, ஏ அங்க பாருடி அவனுக்கு இந்த கண்டத்தெல்லாம் அவன் செத்துட்டான்டி, நம்ம கண்டலுக்கு என்னடி கண்டம் இருக்கு அப்படின்னு யோசிப்பாங்களா, யோசிக்க மாட்டாங்களா?
அப்ப மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காக நாம இங்க போராடிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவன் அப்படியே சாவகாசமா அவன் பணம் சம்பாதிச்ச மாதிரி ஆச்சு, மூட நம்பிக்கைகளை இங்க மண்ணுல விதைத்து விட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு நம்மளை பின்னோக்கி இழுத்து செஞ்சு கொண்டு இருக்காங்க. இத்தகைய கேவலமான வேலையை இந்த ஊடகங்கள் இத்தோடு நிறுத்தி கொள்ள வேணும். இப்போ நிறைய ஆபாசமான செய்திகள்லாம் நிறைய ஊடகங்கள் வந்து அதையே கண்டென்ட்டா பண்ணிட்டு இருக்கான். ஆஹ் இந்த சொல்றதுக்கே வாய் கூசுது, அத்தனை வேலைகளை கண்டனம் கொடுத்துட்டு இருக்கான்.
ஒரு ஒண்ணுல ஒரு கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சி, அதை தான் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். பயில்வான் ரங்கநாதன், ஓகேங்களா?
ஆமா, அவன் அவன் கூட இவன் படுத்தான், இவன் பெட்ரூம்ல அவன் இருந்தான், அவங்க இங்க இருந்தான்னு அவனுக்கு இது தேவையா?
கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சி
அவன் அவன் வீட்டு, அதான் தோழர், அவர் வீட்டு பெண்களை நாம பேசினா அவன் சும்மா இருப்பானா?
இத்தனைக்கும் அவன் சினிமாவில தான் இருக்கிறான்.
இல்ல நாம தான் பேசுவோமா? நமக்கு வாய் வருமா? நம்ம வீட்டுல பெண்கள் இருக்காங்க, நம்மை பெற்றது ஒரு தாய் தான். அந்த பெண்ணை நாம பேசுவதற்கு நம்ம வாய் கூசுது. அவன் வாய் கூசாம பேசுறானாக்கா அவனுடைய தகுதியும் தராதரமும் அதுதான். இதுதான் வேலையா? அடுத்தவன் பெட்ரூம்ல எட்டி பாக்குறதா அவனுக்கு வேலையா?
இல்ல இது குறித்து இது குறித்து ஒரு ஊடகத்திலேயே அவரை வைத்து கொண்டே இப்பொழுது சின்னத்திரையும் பெரிய திரையிலும் நடிகை இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்துட்டு கேள்வி எழுப்புறாங்க. கேள்வி எழுப்பும்போது என் ஜாதி என்ன தெரியுமா?
ம்
இவனுங்களுக்கு ஒரு பிரச்சனையே சிக்கலா வருமோ பின்னாடி ஜாதிக்கு பின்னாடி ஒடிய வேண்டியது.
ஆமா. ஏன்னா ஏன் அது போறானாக்க, என் ஆளுலாம் எனக்கு ஆதரவா வந்துருவான், என் ஆளுலாம் எனக்கு சப்போர்ட்டா முட்டு கொடுக்க வந்துருவான் அப்படின்னு.
ம்
அதான் இந்த தமிழனுக்கு சாதி இல்லை, சாதி பார்ப்பவன் தமிழனே இல்லை. ஒருவேளை ஒருவன் சாதியை கூப்பிடுகிறான் என்றால் அவன் மீது அவனுக்கு தன்னம்பிக்கை இல்லை, அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதனாலதான் ஒருவன் ஒரு பிரச்சனை வருதுன்னா அவன் சாதி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குவான். ஏ இது ஏன் சாதி, ஏன் என் மேல கை வச்சோன்னா யாரெல்லாம் கும்பலா வந்துடுவான். அந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த கரப்பாம்பூச்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சி மற்ற பெண்களெல்லாம் இழிவா பேசுறானே, அவன் வீட்டு பெண்களை எவனாவது இழிவா பேசுறான், இவன் சும்மா இருப்பானா? அவன் தாயையோ அவன் பிள்ளையையோ அவர் மனைவியோ யாராவது பேசுறான் சும்மா இருப்பானா? இல்ல நாம தான் பேசுவோமா? நமக்கு அந்த வாய் தான் வருமா? அப்போ பணத்திற்காகவும் வியூஸுக்காகவும் பிரபலமா ஆக வேண்டும் என்பதற்காக அவனுக்கும் இந்த ஜோதிடர்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இவர்கள் விளம்பரத்திற்காக மட்டுமே இத்தகைய வேலைகளை செய்துறாங்க. இந்த ராம்ஜி அவர்கள்லாம் இதோட நிறுத்திக்கணும்னு சொல்லுவேன் நான்லாம். இதோட நிறுத்திங்க, நல்ல விஷயத்தை சொல்லு. ஏ நாட்டுல மழை வர போகுதுடா, ஏ நாட்டுக்கு வந்து இந்த பஞ்சம் வர போகுதுடா, இப்ப கூட
நரேந்திர ஆட்சி போயிடும்டா இப்படியாவது சொல்லு, கொஞ்சமா மக்கள் சந்தோஷப்பட்டுக்கோங்க.
இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. அதான் அடுத்தவனோட இறப்புல போயிட்டு இவனுக்கு இந்த கண்டம் இருந்தது, அந்த கண்டம் இருந்தது, அந்த மது பழக்கம் இருந்தது, அது இருந்தது, இதுன்னு இறப்புல போயிட்டு அவன் பிணத்தை கூட அரசியலாக்கி அவனுடைய பிணத்தை பிடுங்கி தின்னதுல, அவன் பிணத்தை சதையை பிடுங்கி தின்னதுல உங்களுக்கு என்ன இதுன்னு தான் கேட்க போறேன். ஒரு ஒரு ஜோதிடர் வந்து அந்த ரயில் விபத்தை நான் வந்து முன்கூட்டியே கணிச்சேன், மாரிமுத்து இறந்து, ஓ செல்விகள் அவங்க பேரு, அந்த ரயில் விபத்து ஆந்திராவில் நடந்தாலும் ரயில் விபத்து அதை நாங்க முன்கூட்டியே கணிச்சேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு தெரியுது.
செல்வி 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 ஆமா
இப்ப மாரிமுத்துன்னு ஒரு இயக்குனர் வந்து இறந்துட்டாரு. அதுக்கு முன்னாடி வந்து அவர் ஜோதிடத்தை பத்தி நீயா நிகழ்ச்சியில வந்து கொஞ்சம் எதிர்த்து பேசியிருப்பாரு. அப்போ வந்து அவருக்கு வந்து ஒருத்தர் எதிர் கவுண்டர் கொடுத்திருப்பாரு. அவரு இப்ப அவர் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்களா நாங்க சொன்னது நடந்துச்சு, பாத்தீங்களா நான் சொன்னது நடந்துச்சு, நீ சொன்னது எக்கு தப்பா ஒண்ணு நடந்தது சொல்றியே, நீ சொல்லி நடக்காத ஆயிரம் இருக்குது.
இல்ல அவங்க சொல்லலாம் இல்ல, அவரு வந்துட்டு இறப்பாருன்னு யாரும் சொல்லவே கிடையாது. இதெல்லாம் சும்மா வம்பு ஜம்பத்துக்குன்னு சொல்லிவிட்டு நடக்கு அது என்னன்னாக்கா, இவர்கள் சொன்னது சொல்லி இப்படி சொல்லவே இல்லை எந்த ஜோதிடரும்.
அதான் தொடர் குத்து மதிப்பா ஒண்ணு நடந்தது.
மாரிமுத்து இன்னும் இத்தனை நாள் இறந்தணும்னு யாரும் சொல்ல கிடையாது.
அப்படி சொல்லல.
ஆனா இவனுக்கு என்ன பண்றானே, அவர் இறந்ததுக்கு மட்டும் எங்களை பகைத்து கொண்டதனால் இவன் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி ஜம்மம் பண்ற வேலையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க சில ஜோதிடர்கள்.
ஆமா, ஆஹ் அதான் தோழர்.
அதையும் நம்ம சொல்லணும்
அதான் சில பேர், அதான் சில பேர் சில பேர் தான் நாம பத்தி பேசிட்டு இருக்கோம். உண்மையான ஜோதிடர்கள், அதை நேசிக்கக்கூடியவர்கள் நாம பேசல, சில பேரை நாம சொல்றோம்.
இல்ல, அதுக்கே வந்து நேர்மையா இருக்கக்கூடிய பல ஜோதிடர்கள் அந்த மாதிரி பேசுற ஜோதிடர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, அவருடைய இறப்பை கொச்சப்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இப்போ இந்த சூழல்ல இந்த நாட்கள்ல மருந்து முறைகள் மாறிடுச்சு, உணவு பழக்க வழக்கம் மாறிடுச்சு, நிறைய பேர் சரியா தூங்குறது கிடையாது. அதுவும் குறிப்பா திரைத்துறையில எவ்வளவு ப்ரெஷர் இருக்குன்னு தெரியும்.
ம்
ஒரு படம் ஓடுனாக்க அவன் சந்தோஷமா இருப்பான், அந்த படம் ஓடலனாக்க அந்த அழுத்தம் அடுத்த படம் வெற்றி அடைவது வரைக்கும் அவனுக்கு இருக்கும். பொருளாதார ரீதியா இழப்பு இருக்கும், சரியா தூங்க மாட்டாங்க, அவருடைய மாறி வரக்கூடிய உணவு பழக்கங்கள் இப்படின்னு பல செயல்பாடுகள் இருக்கிறதால தான் இன்னைக்கு சிறு வயதுல இருக்கவங்களே மாரடைப்பெல்லாம் சாவுறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து நீங்க வந்து இதாலதான் செத்தான், இவனுக்கு இந்த கண்டம் இருக்கு அந்த கண்டம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றது வந்து அப்பட்டமான பொய் பரப்பக்கூடியது, மூட நம்பிக்கைகள் வளர்க்கக்கூடியது.
ஓகே, தொடர்ந்து இது குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம் தோழர்.
நன்றி தோழர்.